பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாகவும் விளங்குவது திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலாகும். அண்ணாமலையார் கோவிலில் மகா சிவராத்திரி விழா பிரம்மாண்டமாக நடைபெறும். சிவராத்திரியை முன்னிட்டு அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலையம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெறும். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து அண்ணாமலையாரை வழிபடுவார்கள். இங்கு அண்ணாமலையார் லிங்கோத்பவராக ஆலயத்தின் பின்புறம் மேற்கு நோக்கி காட்சி தருகிறார். இவருக்கு மகா சிவராத்திரி அன்று ருத்ராட்சத்தால் சிறப்பு அபிஷேகம் மற்றும் தாழம்பூ வைத்து வழிபாடு நடத்தப்படும். ஒரு சமயம் திருமால் பிரம்மன் ஆகிய இருவரில் யார் பெரியவர் என போட்டி வந்த பொழுது, நான் என்ற அகந்தை அடங்கினாலன்றி பரம்பொருளை காண முடியாது என்ற உண்மையை உலகிற்கும் திருமால் மற்றும் பிரம்மனுக்கு உணர்த்தும் வகையில் தனது அடியையும் முடியையும் யார் கண்டு வருகிறார்களோ அவரே பெரியவர் என சிவபெருமான் கூறினார். திருமால் வராக அவதாரம் எடுத்து அடியை காணவும் பல நூறு யுகங்களாக சென்று கொண்டிருந்த நிலையில் பிரம்மன் அன்னபட்சியாக உருவெடுத்து அவரும் பல நூறு யுகங்களாக சிவனுடைய முடியை காணவும் உயர பறந்து சென்றார். இருவரும் வெகு காலங்கள் தேடியும் அடியையும் முடியையும் காணாத நிலையில் விஷ்ணு தனது தோல்வியை ஒப்புக்கொண்டார். ஆனால் பிரம்மதேவன் தோல்வியை ஒப்புக்கொள்ளாமல் சிவனுடைய முடியை காண செல்லும் வழியில் சிவனுடைய சிரசிலிருந்து கீழே விழுந்த தாழம்பூவை பார்த்து, நான் சிவனுடைய முடியை கண்டுவிட்டேன் என்று நீ சிவனிடம் பொய் சாட்சி சொல்ல வேண்டும் என்று கூறவே தாழம்பூவும் ஒத்துக்கொண்டது. சிவனிடம் பிரம்மதேவன் உங்களுடைய சிரசை கண்டுபிடித்தேன், அதற்கு ஆதாரம் உங்கள் சிரசில் இருக்கும் தாழம்பூ என்று கூறியதும் சிவபெருமான் கடும் கோபம் கொண்டு அக்னியாக காட்சியளித்து பிரம்மதேவனுக்கு உனக்கு ஆலயங்களோ பூஜை புனஸ்காரங்களோ கிடையாது என்று சாபம் அளித்தார். அதேபோல் தாழம்பூவிடம் உன்னை யாரும் பூஜிக்க மாட்டார்கள், நீ இருக்கும் இடத்தில் சர்ப்பம் இருக்கும் என்று சாபம் விட்டார். சாப விமோச்சனம் நீங்க தாழம்பூ சிவனிடம் மன்றாடிய போது மகா சிவராத்திரி அன்று இரண்டாம் கால பூஜையில் மட்டும் என் சிரசில் நீ இருப்பாய் என சிவபெருமான் தாழம்பூவிற்கு சாப விமோசனம் வழங்கினார். அடிமுடி காண இயலாத ஜோதி பிழம்பாக பிரம்மனுக்கு காட்சியளித்த இடத்தில் லிங்கோத்பவராக திருவண்ணாமலையில் சிவபெருமான் வீற்றிருக்கிறார். மாசி மாதம் தேய்பிறை சதுர்தசி திதியில் சிறப்பு வாய்ந்த மகா சிவராத்திரி உருவான இடமும் திருவண்ணாமலையாகும். மகா சிவராத்திரியை முன்னிட்டு அண்ணாமலையார் கோவிலில் அண்ணாமலையார் சன்னதி பின்புறம் லிங்கோத்பவ மூர்த்திக்கு சந்தனாதி தைலம், பச்சரிசி மாவு பால், தயிர் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் சந்தனம், செஞ்சந்தனம், தாமரை பூ பொடி, ரோஜா இதழ் பொடி, செம்பருத்தி பூ பொடி, ஆவாரம் பூ பொடி, இளநீர், பஞ்சாமிர்தம், விபூதி, தவனம், ருத்ராட்சம் உள்ளிட்ட பல்வேறு வகை மூலிகை வாசனை திரவியங்களை கொண்டு மகா அபிஷேகம் நடைபெறவுள்ளது. அபிஷேகம் செய்யப்பட்டு பின்னர் மகாலிங்கோத்பவ மூர்த்திக்கு வருடத்திற்கு ஒருமுறை மட்டுமே சாத்தப்படும் தாழம்பூ வைத்து சிறப்பு பூஜை செய்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க பக்தர்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற கோஷத்துடன் மகாதீப ஆராதனை நடைபெறும். அந்த சிவராத்திரி விழாவில் வெளி மாவட்டம், வெளி மாநிலம் மற்றும் வெளிநாட்டிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு லிங்கோத்பவரை தரிசனம் செய்து வழிபடுவார்கள்.